கோவில் பிரகாரத்தை சுற்றுவதன் பலன்கள். ஒன்று முறை சுற்றினால் இறைவனை அணுகுதல். மூன்று முறை சுற்றினால் மனச்சுமை குறையும். ஐந்து முறை சுற்றினால் இஷ்ட சித்தி. ஏழு முறை சுற்றினால் காரிய ஜெயம். ஒன்பது முறை சுற்றினால் சத்துரு நாசம் அழியும். பதினொன்று முறை சுற்றினால் ஆயுள் விருத்தி. பதிமூன்று முறை சுற்றினால் பிரார்த்தனை சித்தி. பதினைந்து முறை சுற்றினால் தனப்பிராப்தி. பதினேழு முறை சுற்றினால் தானியம் சேரும். பத்தொன்பது முறை சுற்றினால் ரோக நிவர்த்தி. இருபத்தொன்று முறை சுற்றினால் கல்வி விருத்தி. இருபத்தி மூன்று முறை சுற்றினால் சுக சௌகரியம். நூற்றி எட்டு முறை சுற்றினால் PuththiraPeru. இருநூற்றி எட்டு முறை சுற்றினால் அதிருத்திரையாக பலன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் AnbhuNandhu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு புதிய வீடியோக்களை கொண்டு வர ஊக்கமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாயா.